ஹாய் சொல்லுது. அப்புறம் பால் எடுத்து சீக்கிரம் போடு. பிரதி, பிரதி, பால் கேட்ச் பிடிச்சிருவியோ? இங்க வா.
செஞ்சுரி காட்டு மக்களே, செஞ்சுரி காட்டு, செஞ்சுரி காட்டு, செஞ்சுரி காட்டு.
பிளேயர் இப்போ வந்து எல்லாத்தையும் கலத்திட்டாங்க க்ளோஸ்லாம்.
எல்லாமே அடி ஒண்ணு எங்கிட்ட
பிரதி இங்க வா, ஓரமா வந்து நில்லு மக்களே, அப்பா விளாடுறாங்களா. கையில இருந்து உருவிருச்சான். என்ன அட்டகாசம் பண்ணுது? மாட்ட முடியலையா? மாட்டி விடுவியெல்லாம். மாட்டி விட்டுருங்கம்மா.
களத்து முள்ளையா இருக்கும்.
ம், தூக்கிருங்கப்பா ஒருக்கா வாழைக்கா.
இந்த பால் அதை பிடிச்சி வச்சுக்கிட்டே மாட்டேங்குது.
அதை எடுக்கவும் முடியல. பால் போட்டே தீருவேன். மாமாக்கு பால் போட்டே தீருவேன். யா
அதில் குப்பையா மக்களே தூக்கி எடுத்துட்டு வாடா.
ஏ
ஐயோ
ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம் பால் எடுத்துருங்க, ஓரமா வந்துரு. அப்ப அவ அங்க போட்டே தீருவேன்ட்டு ஓடிட்டு இருக்கா.
இங்க பண்ணி பால் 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 பால்.
எப்ப இங்க வா பூச்சி, பால் அடிக்க இடத்துல போய் நின்னுக்கிட்டு. இங்க வா பிளேயர்.
இதுல ஆயிரம் கூடாது.
என்ன என்னமோ சொல்லுது வேற. பாலை காணுமா? பால் இங்க கிடக்குது. அவ என்னமோ சொல்லிட்டே போறா. ம், அக்காட்ட இருக்கு பால். தூக்கிட்டு வாரது பாரு. புடி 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 புடி, ஓடு.
ஐயோ.
ஐயோ பிரதி, வெளியே தூக்கி போட்டுறாத. ஐயோ போட்டுறாத, அதுக்குள்ள போட்டுறாத. போட்டா போட்டா போட்டா, அவ்வளோதான். போய் எடுங்க.
போட்டா பரவாயில்ல, அது விழுந்துடாம இருக்கணும்.
போட்டுட்டு சிரிப்ப வேறு கழுதைக்கு.
ஒரு கம்பி கிடக்கும், பாம்புக்கு திடீர் திடீர்னு போவோம்.
அம்மா கடிச்சு விடும் மக்களே. அந்த பக்கம் வாங்க. பேட் போ போ, அங்கே போயிருச்சு உன் பால், அங்கே போயிருச்சு. போ போயிடு, ஓடு ஓடு.
கையை சைடில் வச்சுட்டு போகணும்.
அது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு அதில் அலாட்டா இருக்குது. பூச்சி ம் போ, போதும்.
வாங்க வாங்க. கொழுப்பை பத்தியா சந்தோஷம் வேற. இந்தா இந்தா, பேட் எடுத்து விளாடு. பேட் நீ பால் போடு அக்காக்கு, சி பாப்பாக்கு.
உன் பேட்டு வேண்டாம் சாமி, அது பெருசு, மண்டை வீங்கி கூட வேணாம்.
அது பெருசு.